Hello friends, welcome to Moon Nila channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Moon Nila சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? நீ ஹாய் சொல்லு ரித்திக்கு.
I
இவர் யாருன்னா நம்மளோட பழைய சேனல் ரித்திக் ஃபேமிலி சேனல் இருக்குல்ல, அந்த சேனலோட ஓனர் இவர் தான், ரித்திக் பாண்டி.
I like what
hi சொல்லு. ஹாய்.
I
நான் வீடியோ எடுக்க போகிறேன்னு சொன்னோடனே நானும் வருவேன்னு சொல்லிட்டு பின்னாடி நிற்கிறான். நார்மலாக ஷார்ட்ஸ் எடுக்க வாடான்னு கூப்பிட்டா வரமாட்டான்.
I like what you get.
Like போட்டிங்களான்னு கேட்குறான். கேளு, இங்கே வந்து கேளு. இப்போ இந்த வீடியோவில் நம்ம இங்கே எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரித்திக் ஃபேமிலி சேனல் என்ன ஆச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரித்திக் ஃபேமிலி சேனல் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஒன்றுமே ஆகலைங்க. அந்த சேனல் அப்படியே தான் இருக்குது. ஆனால் அந்த சேனலுக்கு வந்து கொடுத்த மானிட்டேஷனை மட்டும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து மானிட்டேஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த சேனல் வந்து நான் வாட்சவர் கொண்டு வரதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்தேன். அந்த சேனல் மானிட்டேஷன் போனோடனே எனக்கு அப்செட் ஆயிடுச்சு. ரெண்டு விஷயம் அதில் வந்தது. ரீயூஸ்டு கண்டென்ட்டும் வந்தது, ரிப்பீட்டட் கண்டென்ட்டும் வந்தது. ரெண்டு விஷயமும் வந்து மானிட்டேஷன் கேன்சல் ஆச்சா, த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் அதுக்கு வந்து ரீ அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே நான் என்ன தப்பு பண்ணேன்னு கண்டுபிடிச்சி ரிப்பீட்டட் கண்டென்ட்டை வந்து நான் கிளியர் பண்ணி த்ரீ மந்த்ஸ் கழித்து நான் ரீ அப்ளை பண்ணேன். ஆனால் ரிப்பீட்டட் கண்டென்ட் வந்து எனக்கு சால்வ் ஆயிடுச்சு. ஆனால் ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து எனக்கு திருப்பியும் அப்படியே தான் வந்தது. ரீயூஸ்டு கண்டென்ட்னு வந்திருக்கு. என்னால் கண்டுபிடிக்கவே முடியலங்க அந்த சேனல் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சரி ரொம்ப எஃபர்ட் போட்டு அந்த சேனலை கொண்டு வந்திருந்தேன்னா அதில் வந்து ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க. இப்போ வந்து அந்த சேனலை விடுறதுக்கும் மனசு இல்லை. எப்படியாவது அந்த சேனலை திருப்பி எடுத்துகிட்டு வரணும். அதில் என்ன ப்ராப்ளம் பண்ணேன்னு கண்டுபிடிச்சி இப்போ த்ரீ மந்த்ஸ் முடிய போகுது. இந்த ஜூனில் வந்து ரீ அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த சேனலையும் நான் வந்து எடுத்துகிட்டு வருவேன். அதனால தான் சரின்னு ஓகே மூணு நிலான்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி இப்போ இந்த சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கேன். ரித்திக் ஃபேமிலி சேனலில் இருக்கிற எல்லோருமே இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நான் சொல்லவே கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த சேனல்லேருந்து எப்படி இந்த சேனலுக்கு வந்தீங்கன்னு எனக்கே தெரில. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. தொடர்ந்து இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய் எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye. Thank you so much எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லோருக்கும். பாய் பாய்.